Hi hello good morning Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணி வடை. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி வடை செய்ய தேவையான பொருட்கள்: பச்சை பட்டாணி ஒரு கப், அவல் ஒரு கப், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், வெள்ளை எள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கடலை மாவு அரை கப், அரிசி மாவு கால் கப், இஞ்சி ஒரு துண்டு, ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி தழை சிறிதளவு, எலுமிச்சை சாறு ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பச்சை பட்டாணி வடை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். இதில் தேவையான பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணியை நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி வந்து மசிச்சு வச்சுக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஊற வச்சிருக்க அவல் ஆட் பண்ண போகிறோம். இந்த அவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் எப்போ வந்து இதை வேக வைக்கிறீங்களோ அப்போ வந்து ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப ஊறி நமக்கு வந்து மாவாக போயிடக்கூடாது. ஈக்குவல் அளவு நம்ம வந்து அவல் எடுத்திருக்கோம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு மசாலா எல்லாமே ஆட் பண்ணிடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம், நல்லா பொடியாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கொஞ்சம் முருகலாக வர்றதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம ஏன்னா அவல் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதுவும் அரிசி தான், அதனால் கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்தீங்கன்னா போதும். அடுத்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு, இதில் புளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் எள்ளு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தின மாதிரி நம்ம வந்து இதை பிசையணும். ஏன்னா அவல் நம்ம ஊற வைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா அது வந்து தண்ணி இழுத்துருக்கும். அதே மாதிரியே பட்டாணியும் வேகும் போது நமக்கு வந்து தண்ணி இழுத்துருக்கும். அதனால எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து தண்ணி விட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா நமக்கு வடை வந்து ஷேப்பில் வராது. அதனால நம்ம வந்து நல்லா அவளையும் பட்டாணியும் நல்லா நம்ம அழுத்தி இது மாதிரி பிசையும் போது உள்ள இருக்க தண்ணி ரிலீஸ் ஆகியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஷேப் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி வெளியில் வந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா பிசைஞ்சு நமக்கு வந்து ஷேப் வர அளவுக்கு இதுலேயே தண்ணி இருக்குது.
இப்போ மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நம்ம வந்து பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சர்க்கிள் பண்ணிவிட்டு இதை இப்படி கொஞ்சம் ஷார்ப் பண்ணுறேன். இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு வடை. ஏன்னா இதில் வந்து நல்லா நமக்கு வந்து பச்சை பட்டாணி சேர்த்துருக்கோம். அதே மாதிரியே ப்ரோட்டீனுக்காக நம்ம வந்து இதில் கடலை மாவு சேர்த்துருக்கோம், அவல், அது மாதிரி எல்லாமே வந்து சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஒரு வடை. அது மட்டும் கிடையாது, பச்சை பட்டாணி அப்படிங்கிறது நமக்கு வந்து சீசனல் ஒரு வெஜிடபிள் தான் இது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த சீசன் கிடைக்கும் போது நமக்கு பச்சை பட்டாணி வாங்கி நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்காக இதை நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஒரு ஸ்டார்டராகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏதாவது நம்ம ஃபங்க்ஷன்ஸ்லாம் பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினச்சோன்னா இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து இதில் கடலை மாவு நீங்கள் சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு ஒத்துக்காது. அவங்க எல்லாமே வந்து உருளைக்கிழங்கை நம்ம வந்து நல்லா மசிச்சுட்டு இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கலாம். இந்த வடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ்வலாக வடை அப்படின்னா நம்ம வந்து ரவுண்ட் பண்ணி அப்படியே தான் தட்டுவோம். இது வந்து நீங்கள் என்ன ஷேப் வேணுமோ நம்ம வந்து இதை தட்டிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து இதை ஹார்ட் ஷேப்பில் வேணும்னாலும் நம்ம வந்து இதை ஹார்ட் ஷேப்பாக பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து அக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து வடையாக வேணும்னா இந்த மாதிரி நம்ம வந்து சர்க்கிளாக பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு லைட்டாக வந்து ஒரு ஷேப் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படி கார்னரை மட்டும் நம்ம வந்து இதை இந்த மாதிரி ஷார்ப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் போட்டுடலாம். இப்போ வடை எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதை சிம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை பட்டாணி நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதனால நமக்கு ரொம்ப நேரம் வேகிறதுக்கு எடுக்காது. அதே மாதிரி அவல் வந்து நல்லா ஊறி இருக்கு. மற்றபடி எல்லாமே வந்து நமக்கு ஈஸியாக வந்து நமக்கு வேகக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் தான். அதனால இது சட்டுன்னே நம்ம எடுத்துடலாம். அது ரொம்ப நேரம் வெந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும்.
இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த பச்சை பட்டாணி வடை பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தனியாக நீங்கள் வந்து சட்னிலாம் தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து இது கூட வந்து ஒரு சாஸோட சர்வ் பண்ணிங்கனாலே வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.